Welcome to S J Varshini. இன்றைக்கி நம்ம வந்து Rain Lilies எல்லாம் வந்து ரீபாட் பண்ண போகிறோங்க. இப்போ எல்லாம் நிறைய பேபி bulbs வந்திருக்குது. ஸோ இது இது ஃபுல்லாக இருந்துச்சுங்க. இந்த பாட்டில் நான் ட்ரே மாதிரி வச்சுருந்தேன். இது இப்போ பாருங்கள், நிறைய புல் மாதிரி நிறைய நிறைய வாட்டி காமிச்சிருப்பேன் பாருங்கள். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் நான் எடுத்துட்டேன். இது பாருங்கள். சரி, இதை வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும். இது எப்படி எடுத்தேன்றதை திரும்ப பார்க்கலாங்க. இது பாருங்கள், இதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு ரொம்ப குட்டியாக டைனியாக இருக்கிறதெல்லாம் நம்ம திரும்ப ரீபாட் பண்ணிடலாம். கொஞ்சம் பெருசாக வந்ததெல்லாம் நம்ம சேலுக்கு கொடுத்துடலாமுங்க. இது வந்து என்னதுன்னா பிம் சம்போங்க. இப்போது இதெல்லாம் இப்போ எடுக்கலாமுங்க. இதை நான் வந்து அப்படியே காலையில் செடிக்கு தண்ணி விடும்போது பாருங்கள் நல்லா. இது நீங்கள் இதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா நமக்கு இதை பாருங்கள், இப்போ ஒரு bulbs வச்சதில் நமக்கு நிறைய பக்கத்தில் பக்கத்தில் இப்படி வந்துருங்க. ஒரு இது வச்சது தான் இப்போது நமக்கு எத்தனை வருது பாருங்கள். இதில் வந்து ரொம்ப பேபி பல்ப்ஸுங்க. இதெல்லாம் பரவாயில்ல, மீடியம் சைஸ் இது. இப்போ இதெல்லாம் ஃபுல்லாக எடுத்துட்டு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு கஸ்டமர்ஸ்க்கெல்லாம் வந்து நல்ல பல்ப்ஸாகவே எடுத்து இதில் நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு இதை பாருங்கள், இதெல்லாம் வந்து எடுத்து திருப்பி ரீபாட்டு நெக்ஸ்ட்டு இது வந்து இதே போல் நம்ம என்ன பண்ணணும், குறை மினிமம் குறைஞ்சது சிக்ஸ் மந்த்து நம்ம வந்து இது டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுறணுங்க. அப்போ தான் நமக்கு இது போல் நல்லா மல்டிப்ளை ஆகும். சும்மா அப்பப்போ நம்ம பார்த்து பார்த்து எடுத்து மாற்றி மாற்றி வச்சுட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து இது போல் வராதுங்க. ஏன்னா எதுக்குமே வந்து டைம் கொடுக்கணும். நான் அது போல் அதனால தான் நிறைய பேர் என்கிட்ட கேட்கும் போதெல்லாம் அவங்க சிலர் வந்து எனக்கு டவுட்டாகவே நீங்கள் வச்சுருக்கீங்களா இல்லையான்னு கூட நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் கூட கேட்டிருந்தாங்க. ஃபோன்லேயே கூட கேட்பாங்க, வாட்ஸ்அப் மெசேஜில் இது போல் கேட்பாங்க, நீங்கள் உண்மையிலே வச்சுருக்கிறீங்களா இல்லையா அப்படின்ட்டு. இப்போ வந்து நம்ம அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நான் வந்து இப்போ now not available அப்படி தான் போட்டுருவேன். ஏன்னா நம்ம அவங்க அவசரத்துக்காக நம்ம இதை எடுத்து கொடுக்க முடியாது இல்லையா. அப்புறம் எடுத்துகிட்டு வளரலை, பூ வரலை அப்படின்னு சொல்லும்போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமில்ல. அதனால தான் நான் என்ன பண்ணுறது, சரி நம்மளை என்ன சொன்னாலும் சொல்லிட்டு போகிறாங்கன்ட்டு நான் வந்து இப்போ இல்லை, இப்போதைக்கு இல்லைங்க அப்படின்னு சொல்லிடுவேன். இப்போ இது எப்படி தான் நம்ம காட்டுறோம் இல்லைங்களா, அப்போ தெரிஞ்சுக்குவாங்க அவங்க. இப்போ பாருங்கள், ஒரு இதுலேயே நமக்கு இன்னும் கூட இருக்குது, பாதி தான் எடுத்துருக்குறோம். இன்னும் பாருங்கள், வேறு வெயில் வேறு வந்துடுது. இது ஒரு கையில் பிடிச்சிட்டு எடுக்கிறதுனால ஸ்லோவாகுதுங்க. இல்லைன்னா ரெண்டு கையில் எடுக்கும்போது ஈஸியாக டக் டக் டக்குன்னு எடுத்துடலாம்.
நம்ம ஒரு bulbs வச்சு தான் அதில் நமக்கு இத்தனை வந்திருக்குதுங்க. இப்போ ஒரு பல்பு வைக்கும்போது நமக்கு இவ்வளோ வருது. ஸோ அதனால் பொறுமையாக இருந்தோம்னா இன்னும் நிறைய நமக்கு கிடைக்கும். இப்போ இதே போல் இது எல்லாமே எடுத்துடலாமுங்க. எடுத்துகிட்டு இன்னும் இதே போல் இன்னும் ரெண்டு மூணு இருக்குதுங்க. நான் சொல்லியிருந்தேன் பொறுமையாக பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம் இதெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதை வந்து ரெடி பண்ணிவிடுவோம். இப்போது ரெடி பண்ணி ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சேலுக்கு எவ்வளோ வந்திருக்குது என்னன்றதை கொடுக்குறேங்க. அப்போ வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி வேர் வந்திருக்குது ஃபுல்லாக. நம்ம பிம்சம்பம் நல்லா கூட்டம் கூட்டமாக பார்த்துருப்போம். லைட் பிங்க்கும் லேவண்டருக்கும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குங்க. அந்த கலர் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்கள், இப்போ இது எப்படி பின்னிட்டு இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளேருந்து எப்படி வருது பாருங்கள். குட்டி ஒன்று டைனியாக இருக்குது சீடு. நான் வந்து ஓ நான் சீடே இதில் இதிலே போட்டேன். ஏன்னா நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் இருப்போம் இல்லையா, அதனால் நான் என்ன செஞ்சுருக்கிறேன், இதுலேயே கொஞ்சம் ஒரு பக்கம் சீடெலாம் போட்டு வச்சுருப்பேங்க. ஸோ அதுவும் முளைஞ்சிருந்துருக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், ஒரு இதை சுற்றி நமக்கு எப்படி வந்திருக்குது. இது பிம்சம்பம் வந்து நம்ம ரோசியா பல்ப் மாதிரி தாங்க, ரொம்ப டைனியாக தான் இருப்பாங்க. சம்டைம்ஸ் கொஞ்சம் பெருசாக வந்திருப்பாங்க. நம்ம அவங்கள வந்து நான் சொன்ன மாதிரி டிஸ்டர்ப் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பாருங்கள், ஒரு இதில் தான் இப்போ இத்தனை வந்திருக்குது. இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த் ஆனோன்னா இப்போ இத்தனை ஃபுல்லுத்துலேயுமே பூ வந்துடுவாங்க. இவங்களும் நல்லா பெருசாகிட்டு பாருங்கள், இந்த பல்ப்ஸ்லேருந்து தான் வந்திருக்குது. வாங்க, அது எல்லாமே இதே போல் எடுத்துடலாங்க. பாருங்க, இப்போ இதெல்லாம் மீடியம் சைஸ் இது பாருங்கள். மதர் பல்பே நமக்கு இவ்வளோ தான் இருக்குது, சின்ன சைஸாக தான் இருக்குது. இதிலேருந்து எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள், எத்தனை பல்ப்ஸ் இருக்குது பாருங்கள். சரிங்களா? வாங்க மீதி இந்த இதையும் எடுத்துகிட்டு நம்ம பார்க்கலாமுங்க. பாருங்கள், இப்போது இத்தனை இருக்குது. இது ஃபுல்லுமே நம்ம எடுத்துகிட்டு இது ஃபுல்லுமே எடுத்துகிட்டு பார்க்கலாமுங்க. இப்போது இதில் இருக்கிறது எல்லாமே எடுத்தாச்சுங்க. இப்போது இதில் பாருங்கள், கலர் கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுதுங்களா? கொஞ்சம் இது வந்து என்னென்னா மண்புழு உரமும் மாட்டுச்சாண உரமும் மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஏற்கனவே மண் இருக்குது இல்லையா, அதுக்கு வந்து சத்து பத்தாது இல்லையா, அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சம் இந்த இது கலவை கலந்துருக்குறேங்க. இப்போ இது எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறமா ஈவினிங் வந்து நம்ம இதெல்லாம் வந்து மீதி இருக்கிற bulbs எல்லாம் வந்து நம்ம எடுத்து நட்டு வச்சிடலாமுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நமக்கு வாஷ் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பின்சம்போ கொஞ்சம் நிறைய இருக்குது. இதை வந்து நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி தான் மற்ற ரெயின் லில்லிஸ்லாம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு வெரைட்டிஸ் இருக்குது. அதையும் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ஒன்றை மட்டும் நான் எப்படி ப்ராசஸ் பண்ணுறேன்றதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே வந்து நம்ம தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம இந்த ரூட் இருக்குது இல்லைங்களா, இதையும் இந்த லீஃப் இதெல்லாம் கட் பண்ணிடணுங்க. இது வரைக்கும் நல்லா ட்ரிம்மாக கட் பண்ணிவிட்டு இந்த லீஃபையும் நான் கட் பண்ணிடுவேங்க. கட் பண்ணிவிட்டு இதை ட்ரை பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ உடனே உடனே நமக்கு கேட்கும் போது நான் ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்து கொடுத்துருவேன் சில வெரைட்டிஸு. இப்போ இது நிறைய வந்ததுனால நம்ம என்ன பண்ணுறோம், எடுத்து ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கேட்கும்போது அவங்களுக்கு கொடுத்துடலாம். அதுக்கு கேட்குறவங்களுக்கு கொடுத்துடலாம். மீதியை வந்து நம்ம அப்படியே வச்சுக்காமல் எடுத்து திருப்பி நான் ரீபாட் பண்ணி வச்சுருவேங்க. ஏன்னா வந்து ரொம்ப நாள் இதை வச்சுக்க முடியாது, சின்ன வெங்காயம் மாதிரி அழுகிடும் இல்லையா, அதனால் இதை வந்து ரொம்ப நாளுக்கு வச்சுக்க முடியாது. ஸோ அதனால் கேட்குறவங்களுக்கு கொடுத்துட்டு மீதியை வந்து அப்படியே நான் பாட் பண்ணிடுவேங்க. இப்போ இது போல் தான் பார்த்தீங்களா. ஆனால் எவ்வளோ சின்னதாக இருக்குது. இதுலேயே வந்து பேபி பல்ஸு இதில் எல்லாமே பூத்ததாங்க. இப்போது இங்கே பாருங்கள், நிறைய வந்து நம்ம பூ பார்த்துருப்போம். இங்கே பாருங்கள், இந்த இது பல்ப்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள். இதுலேயே வந்து நமக்கு எத்தனை வந்திருக்குது இதை பாருங்கள். இங்கே பூ வந்திருக்குதுங்களா, அதுக்கு அடுத்து இதுக்கு முன்னாடியும் வந்திருக்குது, தெரியுதுங்களா? இந்த பூ இது வந்து உடஞ்சிருக்குது. இது பாருங்கள், இது போல். இப்போ இது போல் தாங்க வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சொன்ன மாதிரி இந்த மேலே இது லீஃபையும் இந்த ரூட்டையும் கட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம பல்ப்ஸ் எத்தனை இருக்குதுன்னு பார்த்துட்டு அது கேட்குறவங்களுக்கு கொடுத்துடலாமுங்க. இல்லை நான் திரும்ப ரீபாட் பண்ணிட்டேன்னா அடுத்த வாட்டிக்கு நமக்கு மல்டிப்ளை ஆகிறதுக்கு யூஸ் ஆகிக்குங்க. இது போல் தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்குறேங்க. சரி, இதெல்லாம் முடிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டு வந்துட்டோங்க. இப்போ இருக்கிறது இவ்வளோ தான் பேபி பல்ப்ஸ் பாருங்கள், இப்போ எவ்வளோ வந்திருக்குது. இப்போ இதை வந்து நம்ம திருப்பி ரொம்ப சின்னதுங்க இது. இப்போ நம்ம நோண்டி எடுக்கும்போதே பார்த்துருப்போம் இல்லையா, எவ்வளோ டைனியாக ரொம்ப சின்னதாக இருக்குது. இது வந்து இதுதான், அதுக்காக தான் இதை வந்து பேபி பல்ஸ்ன்னு சொல்கிறோம். இது அப்படியே ஜூம் கூட பண்ணலைங்க, நான் அப்படியே தான் எடுத்து காட்டிகிட்ருக்கிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து பேபி பல்ப்ஸுங்க. கொஞ்சம் அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. இப்போ இதுவுமே வந்து சின்ன சின்னதாக தான் இருக்குது. ஸோ இது வந்து திருப்பி இதெல்லாம் வந்து நம்ம லீஃப் இதை வந்து கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே நட்டு வச்சிட போகிறோங்க. லீஃபே பாருங்கள், ரொம்ப மெல்லிசாக இருக்குது பார்த்தீங்களா, லைட் க்ரீனு மெல்லிசாக இருக்குது. இது ஓரளவுக்கு அதை விட கொஞ்சம் இலை கொஞ்சம் பெருசாக வந்திருக்குது பாருங்கள். இப்போ இதெல்லாம் தான் நமக்கு இப்போது ரெடி ஆகிருக்குங்க. இப்போ இந்த பல்ப்ஸ் கொஞ்சம் இது வந்து மதர் பல்புங்க. இப்போ நம்ம எடுத்தோம் இல்லையா, இது சுத்தூரம், ஏன்னா அது பாருங்கள் ஷேப் எப்படி இருக்குது பாருங்கள். இது சுத்தூருமே அந்த குட்டி குட்டி பேபி பல்ப்ஸ் வந்தது. இங்கே பாருங்கள், அப்படி இருந்துமே இங்கே நூல் போல் போகுது பாருங்கள். இதுவும் பேபி பல்ப்ஸ் சீக்கிரமே வந்துருங்க. பாருங்கள், இது எல்லாமே மதர் பல்பு சென்டரில் நமக்கு இருந்தது. இதை சுற்றி தான் இத்தனை பல்ப்ஸ் இருந்தது. அப்படி இருந்து சிலதெல்லாம் பாருங்கள், சிலதில் இப்போ இதெல்லாம் உங்களுக்கு சேல்ஸுக்கு இருக்குதுங்க. இப்போ நமக்கு இவ்வளோ வந்திருக்குது. இப்போ அதுக்கு அடுத்ததாக வந்து இதை விட கொஞ்சம் பெருசுங்க. ஆனால் இது இந்த bulbs எல்லாம் இதை விட கொஞ்சம் பெருசுங்க. இந்த பாருங்கள், இது இந்த பிம்சம்பை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நம்ம சின்னதாக சைஸாக தாங்க வரும். இது மதர் பல்பே பாருங்கள், நீங்கள் எவ்வளோ இதாக பார்த்தீங்க. இங்கே பாருங்கள், பெருசாலாம் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. இங்கே பாருங்கள், மதர் பல்புக்கும் இதுக்கும் வித்தியாசம் பாருங்கள் எப்படி இருக்குது. பெருசாலாம் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லைங்க, அது ஒன்று ஒன்று ஒரு மாதிரிங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் நமக்கு இவ்வளோ கிடச்சிருக்குதுங்க இந்த பல்ப்ஸில். இப்போ நம்ம இந்த ஒரு பல்ப்ஸ்லேருந்து நமக்கு சுத்தூரம் எப்படி வந்ததுன்றது காமிச்சோம் இல்லைங்களா. இப்போ இதெல்லாம் ரூட்டெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் ட்ரிம் பண்ணியிருக்கேன். இன்னும் கூட கொஞ்சம் நல்லா ட்ரிம் பண்ணணுங்க. அப்புறம் அதுக்கப்புறம் இந்த லீஃப் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு நான் ட்ரை பண்ணிடுவேங்க. இப்போ நீங்கள் இது வேணுங்கிறவங்க வந்து நீங்கள் Whatsapp number கொடுக்குறேங்க, நீங்கள் அதை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அதோடு வேறு பல்ப்ஸ்லாம் இருந்தால் கூட நீங்கள் இருக்குங்க, நீங்கள் அது என்னன்னு பார்த்துட்டு நீங்கள் Whatsappல வந்து நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. Thank you friends. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.